ஒரு மனிதர் வந்தார் அடிக்கடி உமர் ரதை அல்லாஹன் அவர்களுடைய சபைக்கு வருவார் சில நாட்களாக அந்த மனிதரை காணல்ல அந்த நேரத்தில் உமர் ரதை அல்லாஹன் கேட்கிறார்கள் அந்த ஷாமில் இருந்து வந்த மனிதர் அவரை காணல்ல அவரை இங்கு சஹாபாக்கள் சொல்கிறார்கள் அமீருல் அவர்களே அவர் மது அருந்துகிறார் அவர் சொல்கிறார் உங்களுடைய சபைக்கு வந்தால் கொஞ்சம் நாலு விடயங்களை கேட்கிறேன் அதற்கு பின்னால் மீண்டும் பாவம் செய்கிறேன் மீண்டும் உங்கள் அமீருடைய சபைக்கு வருகிறேன் மீண்டும் நான் மது அருந்துகிறேன் பாவம் செய்கிறேன் இப்பொழுது இப்பொழுது எனக்கு வெக்கமாக இருக்கிறதே உமர் ரதி அவர்களுடைய சபைக்கு வருவது என்ற வாழ்க்கையில் பாவம் நடந்து கொண்டே இருக்கிறதே உமர் ரதை அல்லாஹ்வன் இந்த செய்தியை கேட்டவுடன் சஹாபாக்களிடம் சொல்கிறார்கள் நான் ஒரு கடிதத்தை தருகிறேன் இதை நீங்கள் அந்த மனிதரிடம் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் உமர் ரதை அல்லாஹ் ஓ அந்த கடிதத்தை எழுகிறவர்கள் அதிலே சலாம் அந்த மனிதருக்கு எழுதுகிறார் அதற்கு பின்னால் குரானுடைய வசனத்தை எழுதுகிறார் மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் அடியானுடைய தூபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அவன் தண்டிப்பதில் கடுமையானவன் தான் ஆனாலும் அவனின் பக்கம் மீனுவதை தவிர உலகத்தில் வேறு வழியே கிடையாது என்ற அந்த குரான் வசனத்தை எழுதி அந்த கடிதத்தை ரெண்டு சகாபாக்களிடம் கொடுக்கிறார்கள் இதை அந்த மனிதரிடம் நீங்கள் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் சொன்னார்கள் நீங்கள் கொடுக்கும் பொழுதே அவர் இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டாம் அவர் நிதானமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கடிதத்தை கொடுங்கள் அன்பானவர்களே ரெண்டு சகாமாக்களும் செல்கிறார்கள் அந்த மனிதர் ஒரு மூலையிலே விற்றிருக்கிறார் அந்த நேரத்தில் அந்த கடிதத்தை கொடுக்கிறார் அவர் திறந்து பார்க்கிறார் பார்த்தவுடனே அழுகிறார் அழுகிறார் அமீரில் மும்மினின் எனக்கு ஒரு கடிதத்தை தந்தாரா அமீரில் முமினி எனக்கு ஒரு கடிதத்தை தந்தாரா என்ற அந்த கடிதத்தை பிரட்டி அந்த குரானுடைய வசனத்தை ஓதுகிறார் غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله அல்லாஹ் அடியானுடைய பாவத்தை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் அடியானுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்ற குரானுடைய வசனத்தை திரும்பத் திரும்ப ஓதுகிறார் அந்த மனிதருடைய கண்களால் அந்த மனிதருடைய கண்களால் கண்ணீர் கொட்டுகிறது அவர் திரும்பத் திரும்ப ஓதுகிறார் அதே நிலைமையில் அந்த மனிதனுடைய ரூஹ் பிரிகிறது அவர் மரணிக்கிறார் ரெண்டு சஹாபாக்களும் உமர் ரதியல்லாஹ் அவர்களின் வந்து சொல்கிறார்கள் அமீரன் உமினேன் நீங்கள் கொடுத்த கடிதத்தை நாங்கள் கொடுத்தோம் அவர் அந்த குரானுடைய வசனத்தை ஓதி கொண்டே இருந்தார் அதே நிலைமையில் அவருடைய ரூப் பிரிந்தது அந்த நேரத்தில் உமர் ரதி அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹ் அவருடைய இறுதி நேரத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி விட்டான் அல்லாஹ் அவருடைய இறுதி நேரத்தை சிறப்பாக்கி விட்டான் அதற்கு பின்னால் முழு சஹாபாக்களையும் பார்த்து சொன்னார்கள் உங்களை யாராவது பாவம் செஞ்சா நீங்க அவர்களை நீ நரகவாதே உன்னை எல்லாம் மன்னிக்க மாட்டான் நீ திருந்த மாட்டாய் வார்த்தைகளை நீங்க சொல்ல வேண்டாம் அல்லாஹுடைய இறக்கத்தை சொல்லுங்க உங்களை யாராவது பாவம் செய்தால் அவர்களுக்கு அவர்களை பார்த்து நீங்க நீ இப்படியே தான் நீ திருந்த மாட்டாய் நீ நரகவாதி நீ பாவி என்ற வார்த்தைகளை யார பார்த்தும் சொல்ல வேண்டாம் உங்களை யாராவது பாவம் செய்தால் நீங்க அல்லாஹுடைய இறக்கத்தை சொல்லுங்க அல்லாஹுடைய இறக்கத்தை சொல்லுங்க அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் அல்லாவின் பக்கம் அடியார்களை திருப்புங்க ே உமர் ரதை அல்லாஹ் சொன்னார்கள்